தனி பெரும் கருணை அரு பெருஞ்சோதி நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள் நம்ம பப்ளிஷ் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது நம்ம பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நமது நேர்கள் அனைவரும் நமது ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு தெரிந்த உற்றார் உறவினர் நண்பர்கள் மற்றும் சுற்றத்தார் அனைவருக்கும் பகிரவும் கீப் சப்போர்ட்டிங் அஸ் தேங்க்யூ ஃபார் யவர் கண்ட்ரினியூஸ் சப்போர்ட் இன்றைக்கு நாம பார்க்க போகும் பதிவு மார்கழி மாதத்தின் முதல் நாளான இன்று ஆண்டாளின் திருப்பாவை பாசுரத்தின் முதல் பாடலையும் அதன் விளக்கத்தையும் காணலாம் சூடி கொடுத்து சுடற்கொடி தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நன்கு பூமாலைகளை முதலில் நீ அணிந்து அழகு பார்த்த பிறகு வில்லிபுத்தூரில் உள்ள இறைவனுக்கு கொடுத்த ஒளி வீசும் கொடி போன்றவளே பழமையான பாவை நோன்புக்கு உரிய பாசுரங்களை பாடி அருளியவளே பல வளையல்களை அணிந்தவளே திருவேங்கடத்தில் கோயில் கொண்டுள்ள இறைவனுக்கு என்னை தருகை என்று நீ ஆராய்ந்து கோரினான் நீ கூறிய சொல்லை நாங்கள் மீறாது பாவி நோன்பு நோக்க புரிவாயாக திருப்பாவை பாசுரத்தின் முதல் பாடலை இனி நாம் காணலாம் மதி நிறைந்த நீராட போது வீது வினோ நீ செல்வ சிறுமீபார் கூர்வில் கொடுந்தொழிலன் நந்த குமரன் ஏலாந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் காவினி சிங்கன் கதி போல் முகத்தான் நாராயண் பாசுரத்தின் முதல் பாடலாகும் இதன் பொருள் என்னவென்றால் இது அழகான பணி நிறைந்த மார்களின் மாதம் முழு நிலவு தோன்று பௌர்ணமி நன்னாளில் சிறந்த அணிகலன்களை அணிந்த பெண்களே நீராட விரும்பி வாருங்கள் என்று ஆண்டால் அழைக்கிறார் கூர்மையான வேலாயுதத்தை அதாவது கூர்மையான ஆயுதத்தை உடைய நந்தகோபன் யார் என்றால் அழகிய கண்களையுடைய அசோ யசோதையின் மகனான கண்ணன் ஆவான் அந்த கண்ணனை பார்ப்பதற்கு இளம் சிங்கத்தை போன்றும் கரிய நிறம் உடையவனே சிவந்த கண்களையும் ஒளி வீசும் நிலவை போன்ற முகத்தை உடையவனே அவனே நாராயணன் அவன் நமக்கே பறையை தருவான் ஆகையால் இந்த உலகத்தில் உள்ளவர்கள் நம்மை போற்றி புகழுமாறு நீராடவும் வாருங்கள் என்று அழைக்கிறார் இதுவே திருப்பாவை முதல் பாசுரத்தின் பொருளாகும் இப்பாசுரத்தில் மாரி மாதத்தின் சிறப்பையும் ஆயிர்பாடியில் பெண்களின் செல்வ வளத்தையும் நந்தகோபன் கண்ணனின் அழகையும் எடுத்துரைக்கிறார் இனி நாம் நாளை அடுத்த பதிவில் ஆண்டாளின் திருப்பாய பாசுரத்தின் இரண்டாவது பாசுரத்தையும் அதன் விளக்கத்தையும் பார்க்கலாம் நமது நேயர்கள் நமது சொந்தங்கள் பெருமாளின் அருளை பெற்று ஆண்டாளின் ஆசிர்வாதங்களை பெற்று மாதா பிதா குரு தெய்வத்தின் பரிபூர்ண ஆசிர்வாதத்தையும் சகல செல்வங்களை பெற்று நெடூலி வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்தி வேண்டிக் கொள்கிறேன் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க நன்றி வணக்கம்